Selvatamil சேனலில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இன்று சுட்டெழுத்துகள் பற்றி காணலாம். சுட்டெழுத்துகள் ஒருவரையோ அல்லது ஒரு பொருளையோ நம் கையாலோ அல்லது கருத்தாலோ சுட்டிக்காட்ட பயன்படும் எழுத்துகள் சுட்டெழுத்துகள் ஆகும். சுட்டெழுத்தாக அமையும் எழுத்துகள் அ, இ, உ. சான்றாக அவன், அது, அக்கோயில். இ இவன், இது, இக்கோயில். உ. தற்காலத்தில் உகரத்தை சுட்டெழுத்தாக பயன்படுத்தும் முறை வழக்கில் இல்லை. அகச்சுட்டு. சுட்டெழுத்துகள் சொல்லின் அகத்தே, அதாவது உள்ளே நின்று சுட்டுப் பொருளை தருவது அகச்சுட்டு. சுட்டெழுத்தை நீக்கினால் பொருள் தராது. சான்று அவன். இதில் அ என்ற சுட்டெழுத்தை நீக்கினால் வன் என்று பொருள் தராமல் இருக்கும். இவர் என்பதில் ஈ என்ற சுட்டெழுத்தை நீக்கினால் வர் என்று பொருள் தராது நிற்கும். புறச்சுட்டு. சுட்டு எழுத்துகள் சொல்லின் புறத்தே, அதாவது வெளியே நின்று சுட்டுப் பொருளை தருவது புறச்சுட்டு. சுட்டெழுத்தை நீக்கினாலும் பொருள் தரும். சான்று அம்மரம், அதாவது ஆ கூட்டல் மரம். இதில் ஆ என்ற சுட்டெழுத்தை நீக்கினாலும் மரம் என்று பொருள் தரும். இவ்வீடு. இதில் ஈ கூட்டல் வீடு. இ என்ற சுட்டெழுத்தை நீக்கினாலும் வீடு என்று அது பொருள் தரும். அண்மை சுட்டு. அருகில் உள்ள பொருளை சுட்டும் ஈ என்னும் சுட்டெழுத்து அண்மை சுட்டு ஆகும். சான்று இவன், இவ்வீடு. சேய்மை சுட்டு. தொலைவிலுள்ள பொருளை சுட்டும் ஆ என்னும் சுட்டெழுத்து சேய்மை சுட்டாகும். சான்று அவன், அம்மரம். சுட்டுத் திரிபு. அ, இ என்னும் சுட்டெழுத்துகள் திரிந்து அந்த, இந்த என வழங்குவது சுட்டுத் திரிபு எனப்படும். சான்று அந்த மாடு, இந்த மான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.